ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Kutty Kunjan channel.
Welcome to our channel. இன்னைக்கு நாங்கள் வந்து கார்டன் பை the போயிட்டு பஸ்ஸில். இன்னைக்கு போய் என்ஜாய் பண்ண போகிறோம், வாங்க.
குட்டி குஞ்சானோட இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் போகிறோம். Singapore வந்துட்டு ஒன் வீக் ஆயிடுச்சு. அதனால ஃபர்ஸ்ட் டைம் போகிறோம். போயிட்டு அங்கே என்னென்னலாம் இருக்குன்ட்டு நாங்களும் பார்க்குறோம், நீங்களும் பாருங்க. ஓகே, எம்ஆர்டி பிடிக்கிறதுக்கு போயிட்டு இருக்கோம் நாங்கள் எஸ்கலேட்டரில். எங்கே போகிறோம் நம்ம?
Garden by the Bay.
Garden by the Bay.
பொறுமையா பொறுமையா பொறுமையா.
ட்ரெயின் நிக்கிது, சீக்கிரம் வாங்க.
அது போட்டோம், அது போட்டோம்.
ஓ, இந்த ட்ரெயினா?
ம். Singapore ட்ரெயினில் போயிட்டு. Okay.
Doors are closing. Next station, Sembawang.
எம்ஆர்டியில் போகிறாங்க கார்டன் பை the பே நோக்கி. குட்டி பாருங்க.
டாட் சொல்லு, டாடா. கிளாப் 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 பண்ணுறோம். அங்கே போகிறோம், ஜாலி. Point city.
North Point.
Yishun, Yishun.
அது என்னது?
North Point city.
North Point City.
அது அப்படின்னா என்ன?
Shopping mall.
Shopping Mala?
ம், பெரிய ஷாப்பிங் மாலு.
ஓ.
தேட்டர் எல்லாமே இருக்கும் உள்ள. தமிழ் படம் தமிழ் படம் ரிலீஸ் ஆகும்.
மறைய
ஓஹோ.
தேட்டர்லாம் இருக்கு உள்ள. எல்லா ஃபெசிலிட்டியும் உள்ள இருக்கும்.
ஓகே.
பெரிய ஷாப்பிங் மால். ஏரியா பேர் ஈஷன். இந்த ஏரியா பேர் Singaporeல முக்கியமான ஏரியாவில் இது ஒரு ஏரியா.
கார்டன் பை போயிட்டு இருக்கோம். எம்ஆர்டி வந்து இறங்கியாச்சு. இப்போ அதை நோக்கி தான் போயிட்டு இருக்கோம். குட்டி கொஞ்சம் நடந்து வராரு. அவரும் அவர் தான் பார்க்க போறாரு. அவர் தான் என்ஜாய் பண்ணுறது நல்லா.
ஓடி ஓடி ஓடிடலாம். சீக்கிரம் வா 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 வா. ஃபாஸ்டா நட, ஃபாஸ்டா நட. பசிக்குதே, பசிக்குதுடா. அங்க இரு குட்டி பாப்பா. ஏய், அவங்க இப்ப வந்தாங்க தானே இதுல?
போதும், சேவ் பண்ணிக்க.
சார் கை மட்டும் பத்திரம். ஐயோ கை மட்டும் பத்திரம் கை. ஐயோ ஏறி ஏறி போயிட்டே இருக்காங்க. இங்க ஒரு சேட்டையா, இங்க ஒரு சேட்டை பேர். சோ முடியல என்னால இவங்களெல்லாம் மேய்ச்சி கூட்டிட்டு போய் ஒரு இடத்த போய் பார்த்துட்டு வர்றதுக்குள்ள ஒரு வழியா ஆயிரும். வந்துருச்சுங்க. நாங்க வர இது வந்து வந்துருச்சு. இல்ல நாங்க தான் அந்த இடத்துக்கு வந்திருக்கோம்.
கார்டன் கைலவே.
அப்படியே எம்ஆர்டிலேருந்து கீழே இறங்கி அப்படியே மேலே வந்துட்டு மறுபடியும் கீழே இறங்கி பேஸ்மெண்ட்ல இறங்கி மறுபடியும் மேலே பிடிச்சி எஸ்கலேட்டரில் வந்தோம். ஸோ வந்துருச்சு. இந்த இடத்துக்கு தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.